மக்கள் எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கும்போது ஃபிட்டில் வாசிச்சுக்கிட்டு இருந்த நீரவ் மன்னன் இருக்கார்ல, அவர் இப்போ உயிரோட தான் இருக்கார். அவர் தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு மக்களாலே இன்னைக்கு தூற்றப்படக்கூடிய, அதாவது உங்களுக்கு வாக்களித்து 2021 உங்களை ஆட்சி கட்டில் ஏற்றிய மக்கள் அவர்கள் சொல்கிறாங்க, இங்கே ஃபிட்டில் வாசிச்சுக்கிட்டு இருக்காரு யாரு? நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இந்த திராவிட மாடல் இருக்கு இல்லையா, இந்த திராவிட மாடல் இப்படி தான் வந்து செயல்படுது அப்படின்னு உங்களுக்கு வாக்களித்த ஒவ்வொரு கட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு துறையில் இருக்கிற ஒவ்வொரு பொதுமக்களும் சொல்கிறாங்க. அது அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், தனியார் ஊழியர்களாக இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே. இதற்கு பிறகு எங்கேயாவது திமுக காரனோ திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவனோ மேடை போட்டு மக்கள் மத்தியில் இது சமூக நீதி ஆட்சின்னு சொன்னான்னா காலில் கிடக்கிறத கழட்டி கையில் வச்சுக்குவாங்க மக்கள். இதை மக்கள் சொல்கிறாங்க. எங்கேயாவது மேடை போட்டு பொது மேடையில் பெண்கள் மத்தியில் இது பெண்களை பாதுகாக்கும் அரசு அப்படின்னு சொன்னாங்கன்னா, நேற்று நைட்டு அடித்த இந்த பெண்களை தர தரன்னு இழுத்துக்கிட்டு போய் பாலியல் அத்துமீறின இந்த அரசை எதை கொண்டு அடிப்பாங்கன்றது தெரியாது. அதனால் திராவிட மாடல் அப்படின்ற இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை இதோடு நிறுத்திடுங்க. உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், அப்படி ஸ்டாலின், இப்படி ஸ்டாலின் இப்படிலாம் சொன்னீங்கன்னா கூலி படத்தில் ஸ்டாலின், சினிமா தேட்டரில் ஸ்டாலின், இப்படி வேணால் நீங்கள் அடமொழி வச்சுக்கோங்க. வேற எப்படியும் உங்களுக்கு அடமொழி செட் ஆகாது. ஒரு சினிமா வெறி பிடித்த ஒரு குடும்பத்துக்கிட்ட, சினிமா வெறி பிடித்த ஒரு குடும்பத்துக்கிட்ட ஆட்சி மாட்டுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்ன்றது இது உதாரணம். நேற்று காலையிலேருந்து அவ்வளோ அலப்பறை, அவ்வளோ போலீஸ்கள் குவிச்சிருக்காங்க. இது முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்கும். முதலமைச்சர் என்னுடைய துறைன்னு பெருமை பேசினாரு, அந்த துறையிலிருந்து ஆயிரக்கணக்கான போலீஸ்கள் இந்த, அதாவது விளிம்பு நிலையிலும் விளிம்பில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களையும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இவங்க. நம்ம எல்லாம் செய்யறதுக்கு யோசிக்க கூட முடியாத விஷயங்களை அந்த வேலைகளை செய்யக்கூடிய இந்த மக்களை, தீவிரவாதிகளை, தேச துரோகிகளை, சமூக விரோதிகளை அரெஸ்ட் பண்ணுற மாதிரி அடித்து இழுத்துக்கிட்டு போகிற வேலையை இந்த அரசு கையாண்டிருக்கு. இது யார் கோர்ட்டு சொல்லுச்சா? இதெல்லாம் சுமோட்டோவாக வழக்காக நீதிமன்றம் எடுக்கணும். இப்படி ஒரு அராஜக போக்கு ஏன் கையாளப்பட்டது, எந்த இடத்துல வன்முறை பண்ணாங்கன்னு சொல்லி இவங்களை இவ்வளோ அராஜகமாக நீங்கள் குண்டுகட்டாக தூக்கி போட்டு அடித்து ஆக்டிவிஸ்ட்டு, வக்கீலுங்க, பெண்கள், ஆண்கள், நீங்கள் யாரையுமே பார்க்காம வயதானவர்கள் முதல் கொண்டு தாக்கப்பட்டு இன்றைக்கு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இந்த அராஜக அரசை மக்கள் தூக்கி தொடச்சி தூர எறிய போகிறாங்க குப்பை மாதிரி. அது நல்லா தெரியும். கூலி படத்துக்கு ரிவ்யூ எழுதுறதுக்கும் நடுராத்திரி இங்கே அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள். அந்த நேரத்தில் கூலி படத்தை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முதல்வர் இருக்கும் பொழுது ஏன் உலகமே சிரிக்காது?
நீங்கள் சொல்கிறீங்க நடிகர்கள் நாடாளலாமா? நீங்கள் யார்? ஒரு சினிமா வெறி கொண்ட குடும்பம். இதை வந்து இதை விட ரொம்ப மோசமான வார்த்தைகளை விமர்சிக்கணும். நான் நாகரிகம் கருதி அந்த வார்த்தைகளை நான் பயன்படுத்தலை. இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் 13 நாட்களாக உங்களால் கண்டுகொள்ளப்படாத இந்த மக்களுக்காக, இந்த தூய்மை பணியாளர்களுக்காக இன்னைக்கு இந்த விளம்பர வெற்று விளம்பர மாடல் அரசு 6 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கான். என்னடா அந்த அறிவிப்பு பார்த்துடலாமா? வாக்குறுதி தான் வழக்கம் போல வாய்க்கு வந்து அடிச்சு விடுறது தானே, பழக்க தோஷம், வேற ஒன்றும் இல்லை. பழக்க தோஷத்தில் பழைய மாதிரி வாக்குறுதிகளை இப்பவும் அள்ளி விட்டுருக்காங்க. இதுக்கு எனக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஒரு வாக்குறுதியை பார்த்துருவோம். முதல் வாக்குறுதி என்ன சொல்கிறாங்கன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ள நோய்களை தடுக்க சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். எப்படி? இந்த ஆகஸ்ட் மாதம் 2025க்கு அப்புறம் தான் தூய்மை பணியாளர்களுக்கு புதுசாக ஒரு நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குதான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இல்லையா? இவர்களை கண்டுகொள்ளவே இல்லை. அது எப்போ நடக்குமா? இவங்க தனியார் துறையில் அந்த வேலைக்கு போய் சேர்ந்தாங்கன்னா இந்த நோய் தடுப்பு ஏற்பாடுகள் எடுக்கப்படும். சிறப்பான அரசு திட்டம்ல எடுக்கப்படும். முக்கியமாக இதை நோட் பண்ணணும். ரெண்டாவது, தூய்மை பணியாளர்களுக்கு கூடுதலாக ரூபாய் 5 லட்சம் காப்பீட்டு திட்டம். இப்போ தான் அதை வழங்குறீங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு காப்பீடு கிடையாது, எந்த ஒரு திட்டமும் கிடையாது, எந்த ஒரு சலுகையும் கிடையாது, எந்த ஒரு விஷயமும் அவங்களுக்கு செய்யாமல் இப்போ செய்கிறேன்றீங்க. இதுவும் வாக்குறுதி கொடுக்கப்படும். பணியின் போது உயிரிழக்கும் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்திற்கு ரூபாய் 10 லட்சம் காப்பீட்டு தொகையாக கிடைக்கும். கள்ளசாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம். இங்கே மாதிரி தூய்மை பணி செஞ்சு அதில் நோய் வந்து இல்லை இந்த ட்ரைனேஜுக்குள்ளே இறங்கி அதில் செத்தா 10 லட்சம். இது இங்கே சமூக நீதி இல்லை, ரைட்டு. இதுவும் கொடுக்கப்படும். தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் எந்த பள்ளியில் பயின்றாலும் கல்லூரியில் சேரும் பொழுது புதிய உதவி தொகை திட்டம். இதெல்லாம் நேற்று நைட்டு உக்காந்து எவனாவது ஸ்கிரிப்ட் எழுதி இன்னைக்கு காலையில் அவசர அவசரமாக வெளிவிட்டது. புதிய உதவி தொகை திட்டமா? என்ன உதவித்தொகை? எவ்வளோ கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? கேஷாக கொடுப்பீங்களா? இல்லை வந்து ஃபீஸே வந்து இல்லாமல் சேர்த்து விட்டுருவீங்களா? இல்லை அரசு கோட்டாவில் சேர்ப்பீங்களா? எப்படி சேர்ப்பீங்க தெரியாது. இதுவும் ஒரு வெற்று விளம்பரம். அடுத்து, தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினர் தொழில் செய்வதற்கு சிறப்பு கடனுதவி ரூபாய் 10 கோடி ஒதுக்கீடு. இந்த 10 கோடியை ஒட்டுமொத்தமாக சென்னையில் மட்டும் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட எண்ணிக்கை என்ன தெரியுமா? 19,000. இந்த 19,000 பேருக்கு இந்த 10 கோடியை பிரித்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், எவ்வளோ வந்து தெரியுமா? 5,262 ரூபா வரும். இந்த 5,262 ரூபாயை வச்சு ஒரு ஒரு குடும்பமும் தொழில் செஞ்சு பொழைச்சிக்கும் இல்லை? உங்களை மாதிரி இப்போ இந்த இவங்களுக்கு கொடுத்தீங்கல்ல ராம்கே, அவங்கள மாதிரி தொழில் செஞ்சு பொழைச்சிக்கோங்க அப்படி தான் சொல்ல வரீங்க இல்லையா? இப்படி இந்த திட்டங்களை அதிகாலையில் பணிக்கு வரும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். எல்லா தூய்மை பணியாளர்களும் அதிகாலையிலிருந்து தான் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் நம்ம எல்லாம் எழுந்து வேலைக்கு கிளம்புறது நேரத்தில் அவங்க எழுந்து வந்து சாப்பிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி தான் உங்களுக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியுது.
இப்படி சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செய்யப்படும். எப்போலேருந்துன்னு தெரியாது, எப்போ செய்வோன்னு சொல்லலை, எப்படி செய்வோன்னு சொல்லலை, இதற்கு எது எப்படி நிதி ஒதுக்கும் அப்படின்றத நிதி அமைச்சரே சொல்லலை. சரியா? இதில் வந்து சிறப்பு நிதியை நீங்கள் ஒதுக்குறீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் சொன்ன இந்த திட்டம்லாம் இப்போ செயல்படுத்துறீங்கன்னு வச்சுங்க, இதையெல்லாம் சொல்கிற நீங்கள் இதெல்லாம் அரசு செய்துன்னா அவங்களுக்கு வேலையை அரசு கொடுத்துட்டு போகலாம்ல. என்ன மாநாட்டுக்கு அந்த தனியார் கம்பெனிக்கு வேலையை கொடுத்துட்டு இவ்வளோ சலுகைகளையும் இவங்களுக்கு கொடுக்கணும்? புரியல. ஒன்று, இவங்கள நீங்கள் அரசு துறையிலே பணி அமர்த்தி இந்த சலுகையெல்லாம் கொடுக்கணும். இல்லைன்னா தனியார் துறைக்கு அனுப்பி தனியார் துறை இதெல்லாம் கொடுக்க சொல்லணும். அரசு ஏன் இதை கொடுக்கணும்? இன்னைக்கு ஏற்பட்ட கலங்கம் அவங்க ஏதோ நினச்சிட்டாங்க. இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சத்தியமாக எதுவுமே தெரியலீங்க. அவரை வந்து ஒரு வார்த்தையை சொல்லி 2019 அன்புமணி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லி விமர்சிப்பார். அந்த வார்த்தை 100% உண்மைன்றதை இங்கே புரிய வச்சிருக்காரு முதல்வர். இங்கே ஒரு தனியார் அரசு நடந்துகிட்டு இருக்கு, இங்கே ஒரு காவல்துறை அதிகாரிகளின் அரசு நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த முதல்வருக்கு ஒண்ணுமே தெரியலீங்க, அவருக்கு சத்தியமா இங்க ஒன்றும் தெரியல. நான் இங்க சொல்றேங்கல்ல, விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கணும், விஜய் அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கணும்னு. ஒரே ஒரு நாள் நான் சவால் விடுறேன், மு.க. ஸ்டாலின் அவர்கள் எந்த ஒரு துண்டு சீட்டும் இல்லாம ஒரு மணி நேரம் நேரலையில எல்லா பிரஸையும் கூப்பிட்டு பேச முடியுமா? இங்க இருக்கக்கூடிய 4 ஆண்டு, நீங்க பழசெல்லாம் விட்டுருங்க, வரலாற்று இதுவெல்லாம் வேண்டாம். இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இருந்த பிரச்சனைகளை பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க அதற்கு ஒவ்வொன்றா ஸ்டாலின் அவர்கள் யார் துணையும் இல்லாமல் பதில் சொல்லுவாரா? அவருக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியலிங்க. தெரிஞ்சவராக இருந்தால் நேற்று நைட்டு இவ்வளவு அராஜகம் நடக்கும்பொழுது, இப்படி ஒரு கைது நடவடிக்கை நடக்கும் பொழுது அவருக்கு தெரிஞ்சே நடந்திருந்தா கூலி படத்தை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் படம் பார்க்குறீங்க சரி, அந்த ஃபோட்டோவை ரிலீஸ் பண்ணி அதுக்கு சிலாகிச்சு பேசுகிறீங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் ஏற்புடையதா? ஒரு முதல்வர் செய்கிற வேலையாது? இதில் வர நான் உங்களுக்கெல்லாம் அப்பா, இப்போ தாயுமானவர்னு வேற, இப்படி சாகடிச்சு எங்களை வந்து சித்திரவதை பண்ணுறதுக்கு நீங்கள் தாயுமானவர் பட்டம் கேட்கலாமா? உங்களுக்கு தகப்பனார் பட்டமும் செட் ஆகலை, அப்பா பட்டமும் செட் ஆகலை, இப்போ தாயுமானவர் பட்டமும் செட் ஆகலை. நீங்கள் ஒரு நல்ல சினிமா ரசிகர், நீங்கள் சினிமா பக்கமே போயிருங்க. உங்கள் குடும்பம் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சினிமாவில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மோனோபொலியை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். அரசியலை தயவு செஞ்சு விட்டு வெளியேறுங்கள். நீங்கள் ஆட்சியை மட்டும் இல்லை, அரசியலை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு நபர். போலி சமூக நீதி, போலி பெண் உரிமை, போலி பாதுகாப்பு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடலுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சில வாய்கள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. திராவிட மாடல் அரசுல இது செய்யக்கூடாது, தவிர்த்திருக்கணும். எப்படி இவங்க குறைய சுட்டி காட்டுறாங்களாம். இப்படி வந்து நீங்கள் வந்து வெண்சாம்பரம் வீசுறதுக்கு வீசாமலே இருக்கலாம். நீங்கள் யார் என்பது மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக அப்பட்டமாக இன்றைக்கு தெரிய வந்திருக்கு. அதனால நீங்கள் ஏதோ 2000 குடும்பம் தானே, 2000 பேர் தானே, 2000 குடும்பம் தானே, காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவோம்னு நினச்சிட்டீங்க. 8 கோடி மக்கள் மனசுலையும் இன்னைக்கு வேற மாதிரி திமுகவுடைய ஆட்சி வந்து போய் பதிஞ்சிருக்கு. எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலையை இன்னைக்கு திமுகவே செஞ்சிருக்கு, அவருடைய ஆட்சியை செஞ்சிருக்கு. அதிகாரிகள்லாம் இந்த திமுக அரசை குப்பைக்கு தள்ளுறதுக்கு எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது இப்போ வரைக்கும் முதல்வருக்கு தெரியாது. முதல்வர் நீரவ மன்னர் மாதிரி, முதல்ல சொன்ன மாதிரி பிட்டல் வாசிச்சுக்கிட்டு கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட முதல்வர்கிட்ட ஆட்சியை கொடுத்துட்டு வியாக்கியானம் பேசுவாங்க கமெண்ட்ல வந்து. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.